சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் பேராபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். மிகப்பெரிய ஒரு கண்டமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் ஒரு காரியம் என்னவென்று விளக்கமாக கேட்டு தெரிந்து கொள். நேரம் இல்லை என்று பாதியில் விட்டு சென்று விடாதே. அலட்சியம் எப்பொழுதும் ஆபத்தை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு முழுமையாக கேட்டு தெரிந்து கொள். நீ இதை கேட்கும் நிமிடம் இந்த கண்டத்திலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றுவேன். இந்த கண்டம் உனக்கு எதனால் வந்தது என்பதனை கேள். எத்தனை வேதனைகளும் சோதனைகளும் கண்ணீரும் வலியும் என்று எதுவாக இருந்தாலும் நீ பொறுத்து கொள்வாய், நீ தாங்கிக் கொள்வாய் என்று உன்னை எதிர்க்கும் மனிதனுக்கு தெரிந்த ஒன்று. எதை கொடுத்தாலும் அதை நீ தாண்டி விடுவாய், இதுவும் கடந்து போகும் என்று பொறுமையாக நீ அதை அனுபவித்து நீ கடந்து வந்து விடுவாய் என்று அவனுக்கும் தெரியும். அதனால்தான் அவன் இப்பொழுது கொடுக்க நினைத்த கண்டத்தை யாருக்கு கொடுத்திருக்கிறான் என்று தெரிந்தால் உன் உள்ளம் கதறும். அதை நான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்லி அலட்சியத்தோடு இருக்கும் உன்னை நான் கவனமாக இருக்க சொல்லத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். உன் சாயப்பா தேவையில்லாமல் உன் நேரத்தை வீணடிக்க மாட்டேன். இதை கேட்கும் நேரம் உனக்கு இருக்கும் இந்த கண்டத்தை அழித்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற எனக்கு இந்த நேரம் தேவைப்பட்டது. அதற்காகத்தான் என் வாக்கை கேள் என்று கூறி இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். வலியும் வேதனையும் உனக்கு இருந்தால் பொறுத்து கொள்வாய், ஆனால் உன்னை சார்ந்தவர்களுக்கு இருந்தால் உனக்கு பொறுக்க முடியாது என்பதை அறிந்த அவன் அந்த கண்டத்தை கொடுக்க நினைக்கிறான். என் உள்ளம் பதறுகிறது, நினைத்தாலே என் நெஞ்சம் வலிக்கிறது. கொடூர எண்ணம் கொண்ட இவனுக்கு அழிவு வர வேண்டும் என்று இப்பொழுது நான் என் ஆட்டத்தை தொடங்கியிருக்கிறேன். இது நாள் வரை நீ இழந்தது போதும், இதற்கு மேலும் எதையும் நீ இழக்க நான் சம்மதிக்க மாட்டேன். இழந்தது எல்லாம் மீண்டும் என் சாயப்பா கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு மீண்டும் இழப்பை கொடுத்தால் என் மீது இருக்கும் நம்பிக்கை போவிடுமே. அந்த கடமையை இருந்து நான் தவறி விடுவேனே. வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைத்தாயா? நீ வேடிக்கை பார்க்கப் போகிறாய் இன்னும் கொஞ்ச நேரத்தில். அந்த கண்டத்தை உனக்காக உன் குடும்பத்திற்காக அனுப்பிய அவனுடைய இல்லத்திற்கு நான் இந்த கண்டத்தை அனுப்பப் போகிறேன். பாடாய்பட வேண்டும் என்று நினைத்த அவன் துடித்துடிக்கப் போகிறான். இன்னும் சற்று நேரத்தில் இப்படித்தானே மற்றவர்களும் இருக்கும் வலியும் வேதனையும் தனக்கு தான் என்று நினைக்கும் உன் எதிரிக்கு தான் தண்டனை கொடுத்து அந்த கண்டத்தை அவனுக்கு அனுப்பி அவன் வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய இழப்பை கொடுத்து வலி என்றால் என்ன, வேதனை என்றால் என்ன என்பதை நான் காட்டப் போகிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எந்த பாதிப்பும் இனிமேல் உனக்கு வராது.
இத்தனை நாள் வந்ததையும் உனக்கு சரி செய்து கொடுக்கிறேன். நான் உன்னை கண்காணித்து தான் வருகிறேன். என்னை மீறி உனக்கு எதுவும் நெருங்காது. உன்னை பார்த்து தலைகுனிந்து நிற்கப் போகிறேன். உன் எதிரி இது சரியாக நடக்குமா என்று வேடிக்கை மட்டும் பார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.